நம்ம ஆல்ரெடி ரெண்டு Bluetooth ஸ்பீக்கருக்கு வந்து பேட்ரி மாற்றி கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு நம்ம தம்பி ஒருத்தவங்க வந்து அதே மாதிரி எனக்கு மாற்றி கொடுங்கன்னா, இதுவும் பார்த்திங்கன்னா சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, சார்ஜ் போட்டால் மட்டும்தான் இந்த ஸ்பீக்கர் படிக்குது, மற்ற நேரம் யூஸ் ஆக மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஆல்ரெடி கழட்டி பார்த்துருக்காங்க, இருந்தாலும் நம்மகிட்ட கொடுத்து பேட்ரி மாட்டித்தாங்கன்னு அப்படின்னு கேட்டாங்க. எப்படி மாற்றணும்னு பார்க்கலாம். இப்போது மக்களே, நான் உங்கள் காதர் பாய், நீங்கள் பார்த்துருக்க Tech Area Tamil. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா பாட்டமில் நாலு ஸ்பீக் நாலு ஸ்க்ரூ இருக்கும். அந்த நாலு ஸ்க்ரூ கழட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாப்லேயும் நாலு ஸ்க்ரூ இருக்கும், அந்த ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். இது கம்பெனி பார்த்திங்கன்னா ஐவான்கிற கம்பெனி, ஐவிஓஎன் அப்படிங்கிற கம்பெனி. இப்போ டாப்பில் இருக்க இந்த ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். இது வந்து பட்டன் அந்த பக்கம் தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி இப்போ ஸ்க்ரூ உள்ளே இருக்க ஸ்க்ரூ ஓப்பன் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நாலு ஸ்க்ரூவுமே நம்ம இப்போ கழட்டிக்கலாம். இப்போ பாட்டமில் இருக்கிற நாலு ஸ்க்ரூவும் அதே மாதிரி கழட்டிக்கலாம். கலெக்டர் ஸ்க்ரூ பத்திரமா வச்சுக்கோங்க, தேடுற மாதிரி இருக்க வேண்டாம். பக்கத்தில் உங்கள்கிட்ட மேக்னெட் இருந்துச்சுன்னா அந்த மேக்னெட்டில் வச்சிங்கன்னா அது வந்து எங்கேயும் போகாது. அந்த மேக்னெட் மேக்னெட்லேயே லாக் ஆகி இருந்துக்கிடும். பாட்டமில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பீஸை வந்து நம்ம இப்போ தனியாக எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே டிசைனுக்காக ஒரு கவர் போட்டிருக்காங்க. அந்த கவர் எடுத்துகிட்டு உள்ளே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் மெயின் போர்டு. இந்த மெயின் போர்டில் தான் Bluetooth ரிசீவர், ஆம்பிளிஃபர் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரே போர்டாகவே இருப்ப வச்சுருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா பவர் கனெக்ஷன், ஸ்பீக்கர் ரெண்டுமே இதில் தான் பின் பண்ணி வச்சுருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இதுதான் பவர் கனெக்டர், ரெட் கலரில் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் இருக்க பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலர் வந்து ஸ்பீக்கரோட கனெக்டரு. இப்போ ரெண்டையுமே நம்ம கலட்டி தனியாக எடுத்துக்கலாம். இந்த போர்டு இப்போ நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். ஓரமாக வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம பேட்ரி மாற்ற போகிறோம். அதுக்காக அந்த பார்த்திங்கன்னா அந்த பெரிய கேஸை வந்து கழட்ட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த சைடு கொடுத்துருக்குறாங்க. இப்போ காமிக்கிறேன்.
இந்த இடத்துலையும் இந்த நாலு இடத்துல ஸ்க்ரூ கொடுத்துருக்க வேண்டியது. ஆனால் நான் வந்து உள்ளே கலட்டும் போது ரெண்டு கார்னர், மொத்தம் நாலு மூணு கார்னரில் மட்டும்தான் ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க. இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு. இப்போ இந்த ஸ்க்ரூவை கலட்டுறேன். இதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்குது. அதே மாதிரி அந்த லாஸ்ட்லேயும் ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. அவ்வளோதான். நிறைய ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஸ்க்ரூலேயே லாக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த புது ஸ்க்ரூவும் பழைய ஸ்க்ரூவும் வச்சு பார்த்தேன், கொஞ்சம் வித்தியாசம் இருந்துச்சு லென்த்தில். அதனால் பார்த்தீங்கன்னா பழைய முதல்ல கலட்டின எட்டு ஸ்க்ரூ ஓரமாக வச்சுட்டு புது ஸ்க்ரூ வந்து தனியாக அதே மாதிரி தனியாக வைக்கிறேன். இந்த இடத்துல ஸ்க்ரூ இருக்குதான்னு இப்படி சுற்றி சுற்றி பார்த்தேன், ஸ்க்ரூ இல்லை. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இல்லை. இந்த ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட்டு இந்த நாலு பக்கம் மட்டும் தான் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூவையும் கலட்டிடலாம். இந்த பக்கம் லாஸ்ட்டு ரெண்டு ஸ்க்ரூவையும் கலட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு ப்ளூடூத் மாடல் வந்து கழட்டி பேட்ரி மாற்றிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கரும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் மாதிரி வச்சுருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ரேடியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உள்ளே இருக்க அதிர்வு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டும். அது போது நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கராகவே தனித்தனியாகவே கொடுத்துட்டாங்க. இதில் இப்போ நம்ம அதில் இருக்கிற பேட்டரியோட வோல்டேஜ் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நெகட்டிவ் சைடு நெகட்டிவ் வைக்கிறேன், பாசிட்டிவ் சைடில் வந்து பாசிட்டிவ் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் எவ்வளோ காட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர், அதாவது பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் தான் காமிக்கும், ஒன்று வோல்ட்டு கூட இல்லை. இப்போ நான் ஆல்ரெடி ரெண்டு Bluetooth speaker ரெடி பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதே ப்ராப்ளம் தான் இருந்துச்சு. அதோட பேட்ரி தான் அந்த ரெண்டு பேட்டரியுமே. அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் லைன் வச்சு பார்க்கும்போது அது தான் சேம் தான், ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ இருக்குது இந்த பேட்டரியில். இன்னொரு பேட்டரியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ அந்த மாதிரி இருந்துச்சு. Zero point six one six two அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த பேட்டரியும் போயிடுச்சு. அதேமாதிரி தான் இந்த பேட்டரியுமே போயிடுச்சு. இதுக்கு பதில் பார்த்திங்கன்னா வேறு பேட்டரி தான் போட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலை வந்து நம்ம கலட்டி எடுத்துக்கலாம்.
கழட்டும் போது நான் இதில் ஒன்று நோட்டீஸ் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்க்ரூ போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து பஞ்ச் ஆயிருந்துச்சு. அந்த இடத்துல ஸ்க்ரூ போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஒயர் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். நல்ல வேளை ஸ்க்ரூ போடாதது ஒரு வகையில் நல்லது தான். இப்போ நம்ம மாற்ற வேண்டிய பேட்ரி பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இந்த பழைய பேட்ரி பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. டக்கு டக்குன்னு நான் தட்டி பார்க்குறேன், சவுண்டு எப்படி கேட்குன்னு நீங்களே பாருங்கள். சவுண்டு ஒரு மாதிரி சுற்று சுற்றுன்னு ஏதோ கட்டையில் விழுந்த மாதிரி இருக்குது. இதில் இதோட சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதோட சவுண்டு பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு கேட்குது. எனக்கு இந்த பேட்டரிலே கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு தோணுது. ஒரு நாள் இந்த பேட்டரியை வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணி பார்க்குற பிரச்சனையில் எக்ஸ்ப்ளோசிங் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி நம்ம கட் பண்ணும்போது சார்ஜ் ஃபுல்லாக இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினலில் வந்து கட் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெகட்டிவ் டெர்மினல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேப் அடிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ஹீட்டு அப்சர்வ் பண்ணுற டேப் தான் இது. இந்த இடத்துல ஒட்டியாச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த ஒயர் வந்து ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த டேப் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த டேப் வந்து வேறு ஒரு யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அது என்னங்கிறத நம்ம பேட்ரி அசம்பிள் பண்ணும்போது அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம மாற்ற போகிற பேட்டரியோட வோல்டேஜ் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் செவன் இருக்குது. ஆக்சுவலாக என்ன வோல்டேஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிக்கிறவங்க த்ரீ பாயிண்ட் செவனு, அதாவது ஜீரோ பாயிண்ட் ஒன் வோல்டேஜ் தான் கம்மியாக இருக்குது, பிரச்சனை இல்லை. நெகஸ்ட் நெகட்டிவ் சைடு வந்து சால்ட்ரிங் ஃப்ளெக்ஸை வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங்க்கான லெட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி பாசிட்டிவ் சைடும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் ஃப்ளெக்ஸை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். முதல்ல சால்ட்ரிங் பண்ணி லெட்டை வந்து இந்த இடத்துல பே பேஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயரை வச்சுட்டு நம்ம சால்ட்ரிங் பண்ணி திண்டாடிட்டு இருந்தோம்னா ஒயர் உட்காராது, பேட்ரி வந்து சூடாகிட்டே இருக்கும். பேட்ரி அதிகமாக சூடாச்சு அப்படின்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பேட்டரியோட லைஃப் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் சால்ட்ரிங் வந்து எடுத்துட்டேன். இவ்வளோ ஷார்ட் பீரியடில் நம்ம யூஸ் சால்ட்ரிங் பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து நல்லா லைஃப் கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஹீட் பண்ணாத அளவுக்கு பேட்டரியை பார்த்து சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரியில் டெர்மினலில் சால்ட்ரிங் பண்ண போகிற ஒயருக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹீட் ஃப்ளக்ஸை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையுமே லெட்ரு அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு சைடுக்குமே.
இப்போ பார்த்திங்கன்னா பேட்டரியோட பாசிட்டிவில் அந்த ஒயரில் இருக்க பாசிட்டிவ் ரெட் கலர் வந்து சால்ட்ரிங் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ஒன் டூ செகண்ட்ஸில் இப்படி நல்லா சால்ட்ரிங்கும் பண்ணணும், அதே நேரம் கலண்டு வந்துடாமல் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. பேட்டரியோட நெகட்டிவும் அதே மாதிரி சால்ட்ரிங் பண்ணுறேன். நல்லாவே சால்ட்ரிங் ஃபிக்ஸ் ஆகிருச்சு, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மல்டிமீட்டர் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேட்டரியோட இது ரெடி பண்ணதுனால பார்த்திங்கன்னா அந்த போர்டில் வந்து நம்ம கனெக்ஷனை கொடுத்து நம்ம இப்போது கொடுத்த பேட்டரி நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துடலாம். மேக்ஸிமம் பேட்டரி வந்து நல்லா தான் இருந்துச்சு. த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே சார்ஜ் இருக்கிறனால பேட்டரி இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் இல்லை. ஆல்ரெடி ஓடிட்டு இருந்த க பவர் பேங்கில் இருந்த பேட்டரி தான் அது. இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணலாம். ஆன் பண்ணுறது ஆன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டன் வந்து எந்த பக்கம் இருக்குன்னு பார்க்கலாம். பவர் பட்டன் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் கீழே இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனா வச்சு நான் இப்போ ஆன் பண்ணி பார்க்குறேன்.
Welcome to Ivan Music World. The Bluetooth device is ready to connect. Bluetooth mode.
On ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் போட்டு செக் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் வீட்டில் யூஸ் பண்ணுற சாம்சங் மொபைலோட சார்ஜர் தான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் சார்ஜர் தான். இதை இப்போ வந்து சார்ஜர் வந்து பின் பண்ணுறேன். சார்ஜர் ப்ளக் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சார்ஜும் நல்லா ஏறுது, ஓகே தான். அதுக்கப்புறம் சார்ஜர் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ப்ளூடூத் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்படி கலட்டணுமோ அதே மாதிரி திரும்ப மாட்டிட வேண்டியது தான். பேட்ரி இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணணும். ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பழைய பேட்டரியில் ரெண்டு ரப்பர் புஷ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ரப்பர் புஷ் இதுலேயும் வச்சு லாக் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஒயர் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே முக்கியம். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஒயர் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஊண்டாயிருந்துச்சு, அதாவது கட் கட் ஆகலை, அதாவது பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆயிருந்துச்சு. ஆனால் ஒயர் உள்ளே வந்து ஸ்லீவுக்கு மேலே உள்ளே போய் காப்பர் எதுவுமே டேமேஜ் பண்ணல. இதே அந்த இடத்துல ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஒயர் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். இப்போ பேட்டரிக்கு ப்ராப்பராக நம்மளும் அது இருந்த மாதிரி ஷாக்குக்காக ஷாக் ப்ரூஃப்காக அந்த வந்து அந்த சின்ன ரப்பர் புஷ்ஷை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேலே போடுற கவரையும் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ போட்டு மூடிட வேண்டியது தான்.
இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மேலே உள்ள டாப் அண்ட் பாட்டம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவுட்டர் கவர் எடுத்துக்கலாம். துணியில் இருக்கிறோம் இந்த மாதிரி அந்த கிளாத் அப்படி மேலே போட்டு நம்ம ஃபஸ்ட்டு பாட்டமை தான் ஃபஸ்ட்டு மாட்டணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் செட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து நிறைய போர்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து உள்ளே வச்சு லாக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் கரெக்டாக அந்த துணி பழைய முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வச்சுட்டு சுற்றி வச்சு பார்த்துக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சிட வேண்டியது தான். இப்படி வச்சுட்டு ஸ்க்ரூ போட்டால் வேலை முடிஞ்சுது. சும்மா வச்சு பார்க்குறேன். வச்சு பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பண்ண வேண்டியது பாட்டமில் தான் அந்த துணியை வந்து கரெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும், ஸ்க்ரூ போடணும். அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு கீழே ஒரு சின்ன கவர் பிளாஸ்டிக் பீஸ் ஒன்று பார்த்துருந்தோம் கழட்டும் போது, அதே மாதிரி திரும்ப அதே கரெக்டாக வச்சு ஸ்க்ரூ போட்டுற வேண்டியதுதான். கரெக்டாக ஸ்க்ரூவோட பொசிஷனுக்கு ஹோல் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ டாப் சைடு அதே மாதிரி ஸ்க்ரூ போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கவரை நல்லா உள்ளே கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி வைக்கணும். இப்போ வச்சுட்டோம். டாப்பில் உள்ள ஸ்க்ரூவும் இப்போ போட்டுக்கலாம். சுற்றி பார்த்துக்கோங்க, கேப் எதுவும் வெளியே வராமல் இருக்கணும்.
அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருச்சு. திரும்ப இப்போ ஒரு தடவை சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நல்லாவே சார்ஜ் ஏறிட்டுருக்குது. இப்போ மேலே நம்ம கழட்டின அந்த ஸ்லீவ் கவர் முடியும் போட்டு ப்ளூடூத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை நம்ம வந்து வாங்கினவங்க அந்த தம்பி கையிலே கொடுத்துட வேண்டியதான், ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்லி. இப்போ நான் பேட்ரிக்கு எந்த காஸ்ட்டும் வாங்கலை. எதுக்காக அப்படின்னு பார்த்தா என்கிட்ட வந்து பேட்ரியும் சும்மா தான் கிடக்கும், வேஸ்ட்டாக தான் போக போகுது. இது நல்ல பேட்ரி யாருக்கா செஞ்சு கொடுத்துட்டோன்னா அது பார்த்திங்கன்னா அவங்களுக்காக யூஸ் ஆயிரும் அப்படின்னு தான் இது வந்து சும்மாவே செஞ்சு கொடுத்துருக்கேன்.
Welcome to iPhone Music World. The Bluetooth device is ready to connect. Bluetooth mode.
On பண்ணி பார்த்தோம், நல்லாவே ஒர்க் ஆகுது. மோடு மாற்றி பார்ப்போம்,
F M tuner.
FM mode. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தா Bluetooth mode.
Bluetooth mode.
Okay, வேலை முடிஞ்சிருச்சு. சரி மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் சரி பண்ணணும், இல்லை நீங்கள் சரி பண்ண முடியல அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு அனு அனுப்பி வைங்க. நம்ம வந்து அதையும் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறோம். சரி பண்ணதுக்கப்புறம் திரும்ப அதை உங்களுக்கே அனுப்பிடுறேன், கவலைப்படாதீங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்மளோட பழைய வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். Thanks. Like and share பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.